கேட்டால், நாங்கள் இந்த maruthu peravai மாத இதழை கையில் எடுத்துக்கொண்டு இதை எப்படி கொடுப்பது, எங்கே செல்வது என்று நாங்கள் யோசித்துக் கொண்டிருந்த போது முதன் முதலாக நம்முடைய முப்பாட்டார்கள் மாமன்னர்கள் maruthu பாண்டியர்கள் பிறந்த ஊரான நரிக்குடி முக்குளத்திலே கொண்டு போய் அவருடைய வாரிசுகளிடத்திலே இந்த புத்தகத்தை சேர்த்தோம். அப்பொழுது நாங்கள் கண்ட அந்த நிகழ்வு என்ன என்றால், சொந்த மண்ணில் மாமன்னர்கள் பிறந்த ஊரில் சொந்த மண்ணில் ஒரு பொங்கல் வைத்து முளைப்பாரி கூட எடுத்து செல்ல முடியாத அவல நிலை இருப்பதை நாம் அங்கு கண்டு வெக்கம் அதிகமாக நாம் தலை குனிந்து நின்ற காரணம் என்னவென்று கேட்டால், அன்றைக்கு இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள், அந்த ஆட்சியாளர்கள் என்ன மாதிரியான பிரச்சனைகளை நாம் கையில் எடுத்தோமோ, அந்த கோரிக்கையை கையில் எடுத்தோமோ, அதனை மாற்றி நம்மளுடைய மனநிலையை மாற்றுவதற்குண்டான முடிவுகளை அங்கே உள்ள விருதுநகர் மாவட்டத்தினுடைய ஆட்சியாளரும் அந்த மாவட்டத்தினுடைய கண்காணிப்பாளர் அவர்களும் நம்மளை புறக்கணித்தார்கள். அந்த வகையிலே மாமன்னர்களுடைய வாரிசுகளை கையிலே எடுத்துக்கொண்டு அங்குள்ள மாவட்ட ஆட்சியாளரிடம் மாமன்னர்கள் பிறந்த ஊரான நரிக்குடி முக்குளத்தில் மணிமண்டபம் அமைக்க வேண்டும், அங்கே செல்லக்கூடிய அந்த ஊருக்கு செல்லக்கூடிய அந்த வழியிலே மாமன்னர்களுக்கு நினைவு சின்னத்தை வைக்க வேண்டும், அதே போல ஒரு நுழைவு வாயில் வைக்க வேண்டும் போன்ற பல்வேறு கோரிக்கைகளை கையில் எடுத்தோம். அதனுடைய விளைவு சென்னையிலே முதலமைச்சர் அவர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது. மாமன்னர்களுடைய வாரிசுகளையும் அழைத்துக் கொண்டு அவரிடமும் மனு கொடுத்தோம். அங்கேயும் மணிமண்டபம் வைப்பதற்காகவும் அவருடைய சொந்த தொகுதியான அங்கே உள்ள அமைச்சர் திரு தங்கம் தென்னரசு அவர்களையும் சந்தித்து நாம் நம்முடைய கோரிக்கையை வைத்தோம். ஆனால் அதனுடைய விளைவு என்ன என்று கேட்டால், நம்முடைய கோரிக்கையை செவி சாய்ப்பதற்கு சொந்த மண்ணிலே உள்ள அமைச்சர் கூட முன்வரவில்லை என்பதுதான் வேதனையான விஷயம். காரணம் என்ன என்று கேட்டால், நமக்கான உரிமைகளை நாம் முன்னெடுப்பதற்கு உணர்ச்சி பூர்வமாக நாம் செயல்படவில்லை. அந்த உணர்ச்சி பூர்வமான செயல்பாடு என்பது இன்றைக்கு தான் வெளிப்பட்டிருக்கின்றது. அப்படியான இந்த நிகழ்வைத்தான் நாம் இனி அனைவரும் ஒன்றிணைத்து செயல்பட வேண்டும். காரணம் என்ன என்று கேட்டால், இன்று செயல்படக்கூடிய இந்த உண்ணாவிரத அடையாள போராட்டம் என்பது சகோதரர் வழக்கறிஞர் அண்ணன் மணிகண்டன் அவர்களும் எங்களோடு பயணித்தார். அவரும் நாங்களும் அங்கே இருக்கக்கூடிய டிஎஸ்பி ஜெகநாதன் அவர்களை சந்தித்து, ஏன் எங்களுடைய உரிமைகளை மறுக்கின்றீர்கள், நாங்கள் என்ன சல்லி பயல்களா என்று கேட்டு ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு நம்மளுடைய அண்ணன் மணிகண்டன் அவர்கள் ஆக்ரோஷமாக பேசினார்கள். இந்த நிகழ்வு என்பது இத்தோடு விட்டுவிடக்கூடாது. இனி வரும் காலங்களில் தொடர்ச்சியாக நாம் சொந்தங்களை ஒன்றிணைக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் நாம் அனைவரும் ஒன்று கூடியிருக்கின்றோம். அந்த வகையிலே சிறப்பாக இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு தலைவர்களும் ஒவ்வொரு கட்டமைப்பை வளர்த்திருக்கின்றார்கள். ஆனால் அந்த கட்டமைப்பு என்பது நம்மளுடைய வரலாறுக்கு அது போதாது என்பதை நான் இந்த மேடையில் தெரிவித்துக் கொள்கிறேன். காரணம் என்ன என்று கேட்டால், நாம் அமைப்ப